Guys, AK64 படத்தை பற்றி ஒரு செம்மையான அப்டேட் இப்போ சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த அப்டேட் யார் ஷேர் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலைப்பேச்சு சந்தனன் அவர்கள் தான் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டு இருக்கு. நம்ம ஏகேவோட ஒரு லுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியா எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏகே ஃபேன்ஸ் எல்லாருமே அந்த லுக்கை பார்த்துட்டு எல்லாருமே என்ன சொல்லிட்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து இது AK64க்கான லுக்காக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நானும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏகே வந்து பிளாக் ஹேர் வச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லுக் டெஸ்ட் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த லுக் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா AK64 தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்ட நிலைமையில இப்போ பார்த்தீங்கன்னா AK64 படத்தோட மிகப்பெரிய அப்டேட் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய பேன் இண்டியா டேரக்டர் தான் பண்ணுறாரு, பேன் இண்டியா ப்ராஜெக்ட் தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கண்டிப்பாக வந்து இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் டேரக்ட் பண்ணுவார். அண்ட் அதே மாதிரி மைத்ரி movie makers, GV Prakash Kumar. So இதே சேம் காம்போ தான் இந்த AK64 படத்தை உருவாக்க போகிறாங்க அப்புறமா சொல்லி நிலமையில இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படி இல்லை, இது வந்து கண்டிப்பாக வேற ஒரு டேரக்டர் தான் பண்ண போறாரு. கண்டிப்பாக வந்து பிரசாந்த் நீல் அண்ட் தனுஷ் இவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ தனுஷும் பார்த்தீங்கன்னா ஏகேவை மீட் பண்ணி கதை சொல்லியிருந்தாரு, அது எல்லாத்துக்குமே தெரியும். தனுஷ் வந்து ஒரு வெறித்தனமான ஸ்டோரி ஒன்று ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. ஆனால் இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸும் பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸ் தான் அப்புறமா ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு படத்துக்கான லுக் டெஸ்ட் தான் போயிருக்குது. ஸோ அந்த ஒரு லுக்கில் தான் பார்த்தீங்கன்னா ஏகே போயிருக்காரு அப்புறமா சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு ஒரு உண்மையான விஷயம் அப்படின்னு தெரியல கைஸ். ஸோ நம்மளுக்கு அஃபிஷியல் சைட்லேருந்து அப்டேட் வந்தால் தான் தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி ஒரு சம்பவம் பண்ண காத்துட்டு இருக்காங்க படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.